துலாம் ராசிக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி சார் இருக்கும்?
பஞ்சமஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு இருக்கணும்.
ம். ம்.
தேவையில்லாத வாகன செலவு, தேவையில்லாத சின்ன சின்ன மருத்துவ செலவு, தேவையில்லாத இந்த WhatsApp, Facebook சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கிற மாதிரி சின்ன சின்ன அவமானங்கள், இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் வந்து மிக மிக கவனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று.
ம். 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 ம்.
இருந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, அந்த உத்தியோகத்தில் வந்து உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடியது, அல்லது உங்களுடைய திறமைகள் எல்லாம் பெருமையாக பேசப்படக்கூடிய அருமையான சூழல் ஆரம்பிக்கிறது.
ம். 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 ம்.
இதுவெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இருந்துகிட்டு இருக்கும்.
ம்.
ஒரு சில பேர் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த உத்தியோகத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம், இவ்வளவு திறமையாக இருந்துகிட்டு இருக்கிறோம், இவ்வளவு திறமையை வந்து நம்ம அடுத்த கம்பெனிக்கு கொடுக்கறத விட நாம் சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணம் பலிதமாகக்கூடிய அளவுக்கு வந்து இந்த மாதம் வந்துட்டு இருக்கும்.
ம்.